மனப்பாங்கு.
Attitude. Attitude is a choice, not a destiny.
மனப்பாங்கு என்பது தேர்வாகும், விதியல்ல. வணக்கம் என் அன்பு நண்பர்களே. நாம் அனைவரும் வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்புகிறோம். சந்தோஷமாக வாழ விரும்புகிறோம். ஆனால் அந்த வெற்றிக்கும் சந்தோஷத்திற்கும் ஒரு மிக முக்கியமான சாவி, அதாவது திறவுகோல் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? அதுதான் உங்கள் மனப்பாங்கு, அதாவது உங்கள் மனோபாவம். இவர்கள் சிலர் சொல்வார்கள், எனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கவில்லை, அதனால்தான் நான் இப்படி இருக்கிறேன். மற்ற சிலர் சொல்வார்கள், என் பிறப்பே இப்படித்தான், நான் எதையும் மாற்ற முடியாது. இப்படிச் சொல்வது எளிது. ஆனால் உண்மை என்னவென்றால், மனப்பாங்கு என்பது உங்கள் தேர்வு, அது உங்கள் விதி இல்லை. வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்காது. ஆனால் அவை நடந்த பிறகு நீங்கள் எப்படி முன்னேற விரும்புகிறீர்கள் என்பது உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஒருவரை திட்டினால் நீங்கள் கோபப்படலாமா? ஆம். ஆனால் அது உங்கள் தேர்வாக இருக்கலாம். இல்லையென்றால் அமைதியாக இருக்கவும் முடியும். நீங்கள் தோல்வி கண்டால் என்ன செய்வீர்கள்? அழ வேண்டுமா? இல்லையென்றால் எழுந்து மீண்டும் முயற்சிப்பீர்களா? அது மனப்பாங்கின் வித்தியாசம். மனோபாவம் என்பது சூழ்நிலை அல்ல, மனநிலை. உங்கள் பணி முதல்வர் மோசமாக நடந்து கொள்கிறார் என்றால் நீங்கள் கோபப்படலாம். ஆனால் நீங்கள் நேர்மையாக உழைக்க உங்கள் மனப்பாங்கு இருக்குமானால் அந்த சூழ்நிலையையே வெல்லலாம். அறிவும் திறமையும் வாய்ப்பும் உங்கள் வாழ்க்கையை மாற்றலாம். ஆனால் உங்கள் மனப்பாங்கு மட்டுமே அதை நிலைத்து வைக்கும். மனப்பாங்கு உங்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது. நேர்மையாக இருங்கள். நம்பிக்கையுடன் இருங்கள். மற்றவர்களை உயர்த்தும் மனப்பாங்குடன் இருங்கள். கடினமான நேரங்களிலும் எதிர்மறையாகாமல் நேர்மறையாக இருப்பது ஒரு கலை. ஆனால் அது ஒரே நாளில் வராது. அது ஒரு தொடர்ந்த தேர்வு. நாம் எப்படி சிந்திக்கிறோமோ அதுதான் நம்மை உருவாக்குகிறது. அன்பானவர்களே, நம் வாழ்க்கையை விதி நிர்ணயிக்கவில்லை, நம் மனப்பாங்குதான் நிர்ணயிக்கிறது. நாம் இன்று எப்படி சிந்திக்கிறோமோ நாளை நாம் அப்படித்தான் வாழப்போகிறோம். எனவே உங்கள் மனப்பாங்கைச் சரியாக தேர்வு செய்யுங்கள்.
வெற்றிக்கு வழி, சந்தோஷத்திற்கு வாசல் மனப்பாங்கின் கதவில்தான் உள்ளது.
Attitude is a choice, make it count.
நன்றி. வாழ்த்துக்கள்.
Thanks for watching. Like, comment, share, subscribe.